கிபி 11ஆம் நூற்றாண்டுல சோழ மன்னர்கள் வந்து உத்தம சோழ நல்லூர் அப்படின்னு இந்த ஊரை வந்து அழைச்சிருக்காங்க. பின்னாடி வந்த பாண்டியர்கள், அதாவது கிபி 13ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர்கள் வந்து இதே ஊரை உத்தம பாண்டிய நல்லூர் அப்படின்னு மாத்திருக்காங்க. இங்க இருக்கிற சாமியோடைய பெயர் பாத்தீங்கன்னா கல்வெட்டுல
இந்த கட்டடத்தை கட்டணும்னா எவ்வளவு கட்டிக்காரத்தனம், கல்லு மேல கல்லு, கல்லு மேல கல்லு வைக்கணும்னா அதுக்கு அது இணைச்சி, அதுக்கு அது உருப்படி செஞ்சு உருவமா செஞ்சு சரிய விடாம, அதாவது மரம் முளைச்சதுனாலதான் கேப்பு விட்டு இங்கிட்டு இங்கிட்டுமா சரிஞ்சது, இல்லைன்னா அதை அசைக்க முடியாது.
எல்லாமே கல்லு மேல கல் சரிஞ்சிருச்சு, செய்ய முடியாது. பாண்டியர்கள், சோழர்கள், விஜயநகர அரசுன்னு பல பேர் மாறி மாறி போட்டி போட்டு திருப்பணி செய்த ஒரு கோவிலுடைய தற்போதைய நிலைமையை நான் காட்டும்போது உங்களுக்கே மன வருத்தமா இருக்குங்க. இதுதான் அந்த கோவில். அந்த கோவிலுடைய தற்போதைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அழிந்த ஒரு சிவன் கோவில்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்ப இதுக்குள்ள வந்து எந்தவித விக்கிரகங்களும் இல்லை. இந்த விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே வெளியில வச்சிருக்காங்க. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலுடைய வரலாறு என்ன, இதுல என்னென்ன கல்வெட்டுகள் இருக்கு, கல்வெட்டு செய்திகள் நமக்கு என்ன சொல்லுது, எல்லாத்தையுமே இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். இதுதாங்க சாமி இருந்த கருவறை. இங்க வந்து சதுர வடிவிலான சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில். அதனால பாண்டியர்களுக்கு உரித்தான அந்த அவங்களுடைய கலைப்பாணியில செய்யப்பட்ட சதுர ஆவுடை கொண்ட சிவலிங்கத்தை இங்க இருந்திருக்குது. பிற்காலத்துல எதுவும் பெரிய பராமரிப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கும்போது இங்க இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பக்கத்துல இதுக்கு எதிரே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோவில் மாதிரி அமைத்து அதுல எல்லா சிலைகளையுமே ஊர் மக்கள் காப்பாத்திருக்காங்கங்க. அதுக்கே ஒரு பெரிய நன்றி வந்து இந்த ஊர் மக்களுக்கு நம்ம சொல்லணும். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மேல கொடுமலூர் அப்படின்ற ஊர்ல தாங்க இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா குமரக்கடவுள் அப்படின்ற ஒரு முருகப்பெருமானோட கோவிலும் இருக்குது. அதுல நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. குறிப்பா வந்து அந்த இடத்துல வந்து மழு ஏந்தி அந்த அசுரனை அவருடைய அந்த தலையை, அந்த சிரசத்தை கையில வச்சிருக்க மாதிரியான ஒரு அமைப்புல வந்து முருகப்பெருமான் அங்க காட்சி கொடுக்காரு. அந்த காணொலியை நாம பதிவு பண்ணியிருக்கோம். அதாவது திரும்பவும் சொல்ற ஒரு விஷயம் தாங்க, நாம வந்து பழமையை பராமரிக்கல அப்படின்னு நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு தான் கோவில்கள் எல்லாமே வந்து போகுங்க. ஏன்னா நான் காணொலி தொடக்கத்திலே சொன்ன மாதிரி தான், பாண்டியர்கள், சோழர்கள், விஜயநகர பேரரசுன்னு நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு வந்து திருப்பணி பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிய மன்னர்கள்ல சுந்தர பாண்டிய மன்னரோட கல்வெட்டை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி சோழ மன்னர்ல உத்தம சோழர் அவருடைய கல்வெட்டையும் இங்க நம்மளால பார்க்க முடியுதுங்க. இந்த நம்ம சேதுபதி மன்னர்கள் பிற்காலத்துல இதுக்கு வந்து திருப்பணி பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம நாயக்கர்கள்ல ஒரு நாயக்கர் மன்னர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த ஊரை, அதாவது இந்த மேல கொடுமலூரையே நம்ம ராமநாத சுவாமிக்கு அந்த, அதாவது ராமேஸ்வரத்துல இருக்கிற ராமநாத சுவாமிக்கு இந்த ஊரையே கொடைதானமா வந்து கொடுக்கக்கூடிய கல்வெட்டுக்கள்லாம் இந்த கோவில்ல இருக்குதுங்க. இந்த கல்வெட்டு செய்திகள் அனைத்துமே நமக்கு வந்து நம்ம தொல்லியல் ராமநாதபுரம் மாவட்ட தொல்லியல் துறை தலைவர் வந்து திரு வே ராஜகுரு ஐயா அவங்க தான் நமக்கு இந்த தகவல்லாம் நமக்கு கொடுத்ததுங்க. இவ்வளவு சிறப்பம்சம் மிக்க கோவில்களை நம்ம பார்க்க மாட்டேங்கோம், பராமரிக்க மாட்டேங்கோம். ஆனா இன்னும் நிறைய புது புது கோவில்களா கட்டி புது புது வழிபாட்டுக்கு சாமிகளை கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி கோவிலுக்கும் நாம போகணும், இந்த மாதிரி கோவில்களையும் அந்தந்த ஊர் மக்கள் பராமரிக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஒரு ஆசை. இப்ப நம்ம சாமி வெளியில இருக்காரு, அதை போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஊரை சார்ந்த வள்ளியம்மாள் அவங்க வந்து இந்த கோவிலை பத்தின தகவலை வந்து சொல்றாங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கம். வணக்கம்
அந்த கோவில் பத்தின தகவலை நீங்க சொல்லுங்கம்மா. ஏன்னா நாங்க வெளியூர், நீங்க அது என்னன்ற தகவலை சொல்லுங்கம்மா.
வணக்கம். சரி, கோயில் நல்லா பிரபலியமா தான் இருந்தது. பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு இந்த பிரதோஷத்துக்கெல்லாம் நாங்க நடத்துவோம்.
இந்த கட்டடம் வந்து செடி முளைச்சி கீழே விழுகிற மாதிரி
செடி முளைச்சு விழுகிற மாதிரி விரிஞ்சிருச்சு. அதாவது எல்லாமே அந்த காலத்துல வந்து மீனாட்சி அம்மன் கோயில் பூரா கட்டடத்தை சிமெண்ட் வச்சு கட்டாமே கல்லுலயே அடுக்கியிருக்காங்க. ராமேஸ்வரம் கல்லு அப்படித்தான், ராமேஸ்வரத்துலயும் கல்லுலயே அடுக்கி வச்சிருக்காங்க. இதையும் அதே மாதிரி கல்லுலயே அடுக்கியிருக்காங்க எல்லாமே. அந்த காலத்து ஆசாரியர்கள் வந்து நல்ல நுணுக்கமான வேலையை பார்த்திருக்காங்க. சாந்து இல்லாம, சிமெண்ட் இல்லாம, கம்பி இல்லாம இந்த கட்டடத்தை கட்டணும்னா எவ்வளவு கட்டி கட்டணும்?
எல்லாமே கல்லு மேல கல்
கல்லு மேல கல்லு, கல்லு மேல கல்லு வைக்கணும்னா அதுக்கு அது எனர்ஜி, அதுக்கு அது உருப்படி செஞ்சு உருவமா செஞ்சு சரிய விடாம, அதாவது மரம் முளைச்சதுனாலதான் கேப்பு விட்டு இங்கிட்டு இங்கிட்டுமா சரிஞ்சது, இல்லைன்னா அதை அசைக்க முடியாது.
சரிஞ்சிருச்சு, செய்ய முடியாது.
அந்த அளவுக்கு அந்த கட்டடம் பிரமாதமான கட்டடம். ஒருத்தர் சொன்னார், உங்க ஆயுஷ்குள்ள அந்த கட்டடத்தை கட்டி முடிச்சது நீங்க பாப்பி அப்படின்னாரு. ஒரு பெரியவர் சொன்னார், இந்த கோயிலை கட்டி நாங்க கும்பாபிஷேகம் பண்ணோம்,
உங்களுக்கு இந்த கோவிலை மறுபடியும் சரி பண்ணணும்மா, அதான் உங்களோட ஆசை.
சரி பண்ணணும், இந்த கல்லை பூரா இறக்கணும், தலப்படுத்தணும்.
ம் சரி பண்ணணும்.
இந்த கல்லை அங்க அந்த வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
மறுபடியும் இந்த சாமியெல்லாம் திருப்பி அந்த கோவிலுக்குள்ளேயே போகணும். ரொம்ப நல்லா இருக்கும். அரசாங்கத்துக்கு நீங்களே கோரிக்கை சொல்லுங்கம்மா, என்னன்றது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
என்னமோ அரசாங்கம் பார்த்து செய்யற அளவுக்கு போற அளவுக்கு உங்களுக்கு விவரமான தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க அரசாங்கத்துக்கு. அதை இது ரொம்ப இதா போய் கிடக்கிற கோயிலை நல்லபடியா எடுத்து கட்டினா அரசாங்கத்துக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது, என்ன எல்லாருக்குமே நல்லது.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா. அதாவது அம்மா சொன்ன மாதிரி அவங்களோட ஆசை எல்லாமே என்னன்னா, அவங்க பார்த்து வளர்ந்த அந்த கற்கோவிலுக்குள்ள மறுபடியும் அந்த சாமி வந்து உள்ள போகணும் அப்படின்றது அவங்களோட ஆசை இருக்குது.
ஒரு ஆசை
இது இவங்களோட ஆசை மட்டும் இல்ல, மேல கொடுமலூர் இருக்கிற மக்களோட சிவசொந்தங்களோட எல்லாரோட ஆசையுமே இதாதான் இருக்குது.
மக்களுக்கு எல்லாருக்குமே, எல்லாருடைய ஆசையுமே அதான். இது கவர்மெண்ட் செஞ்சுச்சுன்னா ரொம்ப நல்லது.
அதனால அம்மா சொன்ன மாதிரி அரசாங்கம் தலையிட்டு இந்த கோவிலை வந்து மறுபடியும் மீட்டெடுக்கணும் அப்படின்றத இந்த காணொலி மூலம் நாங்க கோரிக்கையாவும் வச்சுக்கிறோங்க.
வச்சுக்கலாம்.
நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. நல்லா நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
பாத்தீங்கன்னா சாமியோட அந்த விக்கிரகங்கள் எல்லாமே வந்து இங்கதாங்க இருக்குது. இங்கதான் அந்த சதுர ஆவுடை கொண்ட சாமியை உள்ள பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எதிரே நந்தியும் பக்கத்துல விநாயகர் பெருமானும், ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா இரண்டு அம்மன் சிலைகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம சண்டிகேஸ்வரர், நம்ம தட்சிணாமூர்த்தி சிலை அம்சங்களை பார்க்க முடியுதுங்க. அதாவது ஒரு சிவன் கோவில்ல இருக்கிற அனைத்து விக்கிரகங்களும் இங்க இருக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு திருத்தலமா இருந்திருக்கு. கிபி 11ஆம் நூற்றாண்டுல சோழ மன்னர்கள் வந்து உத்தம சோழ நல்லூர் அப்படின்னு இந்த ஊரை வந்து அழைச்சிருக்காங்க. பின்னாடி வந்த பாண்டியர்கள், அதாவது கிபி 13ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர்கள் வந்து இதே ஊரை உத்தம பாண்டிய நல்லூர் அப்படின்னு மாத்திருக்காங்க. இங்க இருக்கிற சாமியோடைய பெயர் பாத்தீங்கன்னா கல்வெட்டுல உத்தம பாண்டீஸ்வர முடையார் அப்படின்ற திருநாமத்துல தாங்க இங்க இந்த சுவாமி அழைக்கப்படுறாரு. ஆனா இன்னைக்கு இந்த சாமி வந்து குமிழீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாரு. அதாவது பிற்காலத்துல அவருடைய பெயர் வந்து மாறி இருக்குது. கோவிலுடைய நிலைமை எப்படி அப்படின்றத பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி அந்த அம்மா பேசுனது எல்லாத்தையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு அதாவது சிவன் கோவில் இல்லாத ஊர்கள்ல தான் சிவன் கோவிலோடைய அருமை என்ன அப்படின்றது தெரியும். அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் வாழ்ந்த ஊர் இன்னைக்கு இப்படி இந்த கோவில் இந்த நிலைமையில பார்க்கும்போது ரொம்ப சங்கடமா இருக்குங்க. சிவ சொந்தங்கள், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற சிவ சொந்தங்கள் தயவு செஞ்சு நேர்ல வந்து இந்த இடத்த வந்து பாருங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் வர வரதான் இந்த ஆலயம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகும். குறிப்பா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு பழமை வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது அரசாங்க பார்வைக்கு போகணும். அதனால தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.